Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான மாங்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு தேவையாக பார்த்திங்கன்னா நான் 2 மாங்காய், அந்த ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, இந்த கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி நீளமான மாங்காய். இது வந்து அதிகமாக புளிப்பாக ரொம்ப புளிச்சிட்டு இருக்காமல் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது பண்ணுறேன். தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சமைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் பிரியமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெறும் கடுகு மட்டும் போடுற, பருப்பு போடாமல் கடுகு மட்டும் நம்ம போட்டுக்கலாம் எண்ணெயில். சரிங்களா? போட்டு அப்புறம் இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா தோல் சீவி வச்சுருக்கிறேன், இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? சேர்த்துட்டு நம்ம இப்போ சிம்மில் தான் இருக்குது அடுப்பு, கொஞ்சம் வேணால் மீடியமாக வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க வந்து கிண்டி கிண்டி விட்டுக்கலாம், நல்லா வேகட்டும். சரிங்களா? இப்போ பாருங்கள், மாங்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து உப்பு ஃபஸ்ட்டே போட்டோம். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். காரம் போதும்னா அதோடு விட்டுடலாம், தேவைப்பட்டால் நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். சரிங்களா? பார்த்திங்கன்னா கடுகும் வெந்தயமும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். கடுகு வந்து நம்ம ஒரு பங்கு எடுக்கிறோன்னா வெந்தயம் வந்து கால் பங்கு எடுக்கணும். இது அவ்வளவும் போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக நம்ம போட்டால் போதும், அடுத்த டைம் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நான் இது வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டால் போதும், இப்போ போடக்கூடாது, கசப்பாக வந்துடும். அதனால் இது நுணுக்கி வச்சுருக்கேன், அதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து எப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்க ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், இனிப்பாக இருக்கிற மாதிரி நல்லாவே போட்டுக்கலாம். குழந்தைங்க நல்லா வெறுவாயில் கூட சாப்பிடுவாங்க. அதனால் நானும் போட்டுக்குவேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, இல்லை அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாலும் அது உங்களோட பிரியம்தான். சரிங்களா? நான் இப்போ இதை போட்டுட்டு நான் டேஸ்ட்டு பார்க்குறேன். புளிப்பு, இனிப்பு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். கறி சரியாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். இல்லை அப்படின்னா நம்ம எல்லாமே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், காரம் சேர்த்துக்கலாம், இந்த வெல்லம் வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சரிங்களா?
பாருங்கள், நம்ம வெல்லம் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டோம். இப்போ நல்லா இதாகிடுச்சு. எல்லா டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்குது. புளிப்பு, உப்பு, காரம், இந்த வெள்ளை டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தூள் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஆனால் எண்ணெய் வந்து உங்களுக்கு மேலே மிதந்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நமக்கு கெட்டு போகாது. அதுமாதிரி டெய்லி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ வந்து கெட்டு போகாது. சரிங்களா? நீங்களும் வீட்டில் வந்து இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.